ஒல்லி சத்தமா சொன்னா.
வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் டவுனுக்குள்ள தான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம். வீட்டு borewel உள்ள மோட்டார் சிக்கிசன் கூப்பிட்டுருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அப்படியே வாங்க, borewel வண்டியில ஒரு டிராவல், அப்படியே ஊரையும் சுத்தி பார்த்துக்கலாம், போர்வெல்ல வர பிரச்சனைகளையும் தெரிஞ்சுக்கலாம். குமார் தான் டிரைவிங். பைபாஸ்ல போயிட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்கு பொன்சோழீஸ்வரர் கோயில், நல்ல பழைய கோயில். நாளைக்கு அது உள்ள போனோம்னா காட்டுற பாருங்க, நல்லா இருக்கு. நல்ல பழங்காலத்து கோயில், சிவன் கோயிலுங்க. ஒரு ஃபுல் டெவலப். இன்னொரு 5-6 வருஷத்துல பெங்களூரை ஃபிட் பண்ணிரு. பாரி நாட்டு ஆயிட்டு இருக்குது. பயங்கர ரெஸ்ட். காலையில 7 மணிக்கு எங்கே குறுக்க வரணும்பா. ஒன்னுமே கண்டுக்காரல, இங்கே கொண்டு நிறுத்திட்டு அப்படியே ரைட் ஏறி வர. காலையில வேலைக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போங்க சித்த கவனமா. இல்லை பொண்ணாம்பூச்சியாட்ட போறாங்க. மணி 7:15 தாச்சு. ஒரு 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 போறாங்க. நேரத்துக்கே பயங்கரமான போக்குவரத்து ஆகி போச்சு. இந்த பாலமெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இன்னுமே டிராஃபிக் கம்மியாகி போயிருங்க. இந்த அவினாசி ரோட்டு பாலம் இன்னும் ஓப்பன் பண்ணல, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பக்கமாக வேலை முடிஞ்சது. இதை ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா நல்லா சௌகரியமும் போயிடும் நம்மளுக்கெல்லாம். சொய்யின்னு நட்டா அந்த கோட்டில் போய் இறங்கிக்கலாம். வச்சுங்க பூரா பாருங்க, சரியான டிராஃபிக். அந்த யூட்டர்ன் மெத்தட் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் அதில் கொண்டு போய் அந்த பெரிய வண்டிகள்லாம் விட்டு திருப்பினாங்கன்னா அப்புறம் கொஞ்சம் டிராஃபிக் ஆகி போயிடுது. அந்த இடத்துல முதல்லயே போட்டிருக்குது, கனரக வாகனம் திருப்பக்கூடாதுன்னு அதுலேயே லாரி விட்டு திருப்புறாங்க. அப்புறம் அதனால ஃபுல் டிராஃபிக் ஆகிக்குது. ஏர்போர்ட் தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம கொடிசியாவிலேருந்து உள்ளே கட் பண்ணி போய்க்கலான்ட்டு போயிட்டு இருக்கிறாங்க. விளாங்குறிச்சி தான் வேலை. அப்புறம் கொடிசியாவிலேருந்து உள்ளே கட் பண்ணிக்கலான்ட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த பாலமெல்லாம் வேலை முடிஞ்சானா போக்குவரத்தே இன்னும் கொஞ்சம் கம்மியாகி போயிடும். போகிறாங்க. அப்புறம் எக்ஸ்போ போட்டிருக்குது, தமிழ்நாட்டின் அரிய படைப்புகள் அப்படின்னு. கோயம்புத்தூர் வீட்டு பாயிண்ட்டுக்கு தான். இங்க பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே தான் போர் மோட்டருள்ள சிக்கி இருக்குது. அதை இதை வெளியே எடுக்க போகிறேங்க. ஒரு நிமிஷம் உள்ளே போய் காட்டுறேங்க. போதும் வண்டி அப்படியே எடுத்து அப்படியே இங்கே நிற்கிட்டு விடு. இருங்க, ஜாமானமெல்லாம் செட் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ எடுத்து காட்டுறேங்க. ஆள் பற்றாக்குறையாக இருக்குதுங்க, வீடியோ அதிகமாக எடுக்க முடிய மாட்டேங்குதுங்க. அது ஒயர் வராதுண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
கொஞ்சம் ஓட்டு வேண்டாம், கொஞ்சம் இழுக்கட்டா.
இந்த அளவா?
வேணாம் விஷயம்,
ஆ
கொஞ்சம் இழுக்கட்டானே.
வேண்டாம், இழுக்க வேண்டாம். நம்ம புளியை அரைச்சி சுக்குள்ள அடிச்சு புளியா பைப் கட்டாயிரு போகுது.
போதும் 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 போதும், லோடு ஓவர். இருண்ணா
இருந்தா டேப் அடிச்சிருக்கேண்ணா. டேப் அடிச்சிங்கன்னா தான் எடுக்க முடியும்.
இங்கே அடா ஆமாம் ஐயா, ஒரு சூரிக்கு ஒன்று கொடு.
சூரியன் கொடுக்க முடியும். வேலை தான்
பத்து போட்டு விடுங்க.
வந்துருச்சுங்க.
வந்துருச்சு. இங்கே அங்கே இருண்ணா, இப்படி பிடிங்க,
இருங்க இருங்க இருங்க. ம் ம்
பிடிச்சிக்கணும். இருண்ணா,
ம்
இது போர் மோட்ரு தண்ணி ஓடி 5-6 நாள் ஆச்சுங்க. அப்புறம் அவர் கூப்பிட்டே இருந்தார், ஸ்டக் ஆகி போச்சுங்க. அவங்க இழுத்து மேலே இழுத்து கொஞ்சம் கூட வரல. ஆனால் பைப் கேபிளால் எதுவும் கட் பண்ணாமல் கம்முன்னு விட்டாங்க. அதனால வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
போதுங்களா?
வேறு கம்பெனியாக இருக்குது பைப்பு. ஆஹா, சுற்றிட்டே தான் இருக்க மாட்டேங்குது மணி.
இல்லை இல்லை, கம்பி வேணும். ஏறிடுச்சுங்க.
ஏற்று இந்த வீட்டு போகிறதா வேலைக்கு வந்திருக்கிறேங்க. மோட்ரு மேலே வர மாட்டேங்கிறான்ட்டு அப்புறம் நம்ம வந்து செட் பண்ணி வேலையை ஆரம்பிச்சிருக்கிறேங்க. கொஞ்சம் கூட மோட்ரு மேலே நகரல. அப்புறம் இது பாருங்க, இந்த சிங்க்கு கட்டினது கொஞ்சம் பெருசாக கட்டுங்க. இது 1.25 அடிக்கு 1.25 அடி தான் இருக்க மாட்டேங்குதுங்க. உள்ளே கைவிட்டாலே எதுவுமே வேலை செய்ய முடிய மாட்டேங்கிறது. வீட்டு போர் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த சிங்க் கட்டும்போது ஒரு 3 அடியாச்சும் அகலம் இருக்கணுங்க. அப்போ தான் அது வந்து போர் மோட்டர் ஏதாச்சும் பிரச்சனைனா கூட கழட்டி எடுக்க முடியும். ரொம்ப நாள் ஆகி போச்சாட்டு இருக்குதுங்க. அப்புறம் அவங்க கூப்பிட்டே இருந்தாங்க, நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் தாங்க பார்த்துட்டு கூப்பிட்டு இருந்தார். அப்புறம் இன்றைக்கி தான் வர முடிஞ்சதுங்க. நம்ம வந்து அந்த கிளாம்புலாம் கழட்டி சேர்த்துறக்கே ரொம்ப இடம் கூட போச்சு. பார்த்தீங்களா, ரொம்பவுமே சிங்க் வந்து ரொம்ப சிறுசாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக கட்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது எடுக்கிறதுக்கெல்லாம் சௌகரியங்க. அப்புறம் நாளைக்கு ஏதாச்சும் ரிப்பேர் ஆச்சுனாலும் அப்புறம் எல்லாம் உடச்சி மறுபடியும் ரெட்டை வேலை செஞ்சுட்டு இருக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த சிங்க் கட்டுறவங்க கொஞ்சம் பெருசாக கட்டிக்கிங்க. அப்புறம் தண்ணி ஓட்டிகிட்டே இருங்க. அப்போ தான் போர் மோட்டர் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குது. தண்ணி ஓட்டாமல் நிறுத்துனீங்கன்னா அப்புறம் அந்த மண் தேங்குறது போர் மோட்டர் உள்ள சிக்கிக்கி. ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான டூல்ஸ் விட்டு மோட்டர் ரிலீஸ் பண்ணணுங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மற்ற வேலையை காட்டுறேன் பாருங்கள். மோட்டர் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. முழுசாக ரிலீஸ் ஆகலை, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி மேலே வந்துட்டுருக்குதுங்க. நல்லா மண் நல்லாவே பிடிச்சிருக்குது. இன்னொரு அரை மணி நேரமாக சோறு இடம் அப்போ மேலே வருங்க. டவுன் போருக்குள்ளே அந்த சோப்பு யூரியாவெல்லாம் போடக்கூடாதுங்க. அது ஏதாச்சும் மட்டத்தில் கிராஸ் ஆச்சுன்னா அப்புறம் வேறு போருக்கு சப்ளை ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அது போடக்கூடாதுங்க. அப்புறம் அது ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிடுச்சுன்னா அது வேறு சிக்கல். போ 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 சங்கிலி லூஸ் ஒன்று கீழே ஒன்று கீழே ஒன்று. அந்த பைப் கழட்டிட்டுனா இன்னொரு பைப் மேலே தூக்கிட்டு கவத்தை கிரீனில் போட்டுக்கலாம், அப்படியே சுற்றிக்கலாம்.
ஹலோ,
தண்ணி தெரியுது.
தெரியுதா? எனக்கு தெரியல. ஆமாய்யா, அது என்ன ஒரு 10-15 அடிக்குள்ளேயே இருக்க மாட்டேங்குது. நல்லா பிடி பாடுறீங்க. அப்புறம் இந்த மாதிரி வீட்டு போர் இருக்கிறவங்க ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மேலே ஏற்றி இறக்கிட்டீங்கன்னா தான் அந்த உழுகிற மண்ணு மோட்டர் மேலே ஃபார்ம் ஆகாதுங்க. 2-3 வருஷத்துக்கு விட்டீங்கன்னா அப்புறம் அந்த உழுகிற மண்ணு பூரா ஒரு 2-3 அடிக்கு சேர்ந்துட்டு வந்துச்சுன்னா அப்புறம் உங்களால் தூக்க முடியாது. வருஷம் ஒரு டைம் ஒரு Plumber கூப்பிட்டுங்க மேலே ஏற்றி அந்த பம்பு வலையெல்லாம் ஒரு க்ளீன் பண்ணி உள்ள இறக்கிட்டீங்கன்னாவே இந்த அளவுக்கு செலவு வராதுங்க. ஒரு சின்ன செலவோட போயிடும். சரி, அப்படியே வீடியோ கண்டிப்பாக பாருங்க.
வாங்கல சாப்பிடலாம்.
சாப்பிடு சாமி, சாப்பாடு சாப்பாடு பாடு.
ஆமாங்க ஐயா, சாப்பாடு இத்தனை பாடுங்க. வாங்கல சாப்பிடலாம். சாப்பிட்டு துணி வேலையை ஆரம்பிப்பேங்க. மோட்டர் ரிலீஸ் ஆயிடுச்சு, மேலே வந்துட்டுருக்குதுங்க. பூரா கழட்டி போட்டு அப்புறம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
அப்புறம் போர் மோட்டர் நல்லா ஓடிட்டே இருக்குது. திடீர்னு தண்ணி குறைவா வருது அப்படின்னாங்க போர்ல தண்ணி குறையிறது அதிகமாக இருக்குங்க. ரெண்டாவது மண் வந்து அந்த வலையில அடைச்சிட்டு வந்துருந்துச்சுனாலும் தண்ணி ஸ்லோவாக தான் வருங்க. தண்ணி ஸ்லோவாக வருது அப்படின்னாவே உடனே நீங்கள் மோட்டர் மேலே இழுக்கணும். அப்படியே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த உழுகிற மண் பூரா எச்சம் பம்புக்குள்ளே ஏறி பம்பையும் போக்கடிச்சிரு, மோட்டரும் உள்ள ஸ்டக் ஆகி நின்றுருங்க. மண் கலங்கி வருதுன்னா கொஞ்சம் தூரம் மேலே இழுத்துட்ருங்க. ஓரளவுக்கு மோட்டர் அந்த சேதாரமெல்லாம் ஆகாமல் தப்பிச்சுக்கலாம்.
இதில் போர் மோட்டர் இப்போ மேலே வந்துருச்சுங்க. வெளியே மோட்டர் பம்பு தனித்தனியாக கழட்டி போட்டுக்கிறோம். பைப்பு இங்கே கிடக்குது, கயிறு அங்கே கிடக்குது. அப்புறம் இந்த போர்லேயே அந்த ஒயரை சுற்றி உள்ளே போட்டு போர் பிளேட்டும் வச்சு அமுத்திட்டோங்க. எங்கள் வேலை முடிஞ்சதுங்க. நீ அதை சர்வீஸ் பண்ணிட்டு வந்து அவங்க வந்து இறக்கணும். Plumber கூப்பிட்டு வந்து இறக்குவாங்க. மேற்கொண்டு யாராச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா எங்கள் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்படியே கிளம்புறோம். வேறு வேலை இருக்குதுங்க. இன்னும் பக்கத்துலேயே ஒரு வேலை வர மாட்டேன்னு சொல்லியிருக்குது. நீ அதை போய் பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் அதை போடுறேங்க. நன்றி, வணக்கம்.